ஹாய் வியூவர்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோல நம்ம ஜோதிடத்தில் சொல்லப்படுற 12 ராசிகள்ல கடைசி ராசியான மீனராசியோட அதிஅற்புத சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கு. அந்த வகையில இந்த மீனராசிக்கு எந்த ராசிக்கு இல்லாத முக்கிய சிறப்பு என்ன அப்படின்னா கருணை. ஜோதிடத்துல முழு சுபர் அப்படின்னு சொல்லப்படுற குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தான் மீனராசி. காலச்சக்கரத்துல 12ஆம் அப்புறம் கடைசி இடத்துல வரக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். மீனராசிக்காரங்க மிகவும் புத்திசாலி அப்படின்னாலும் மனதளவுல அடிக்கடி குழப்பமடையக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, கனவுலே வாழாதரா, கனவு வேற நிஜம் வேற அப்படின்னு சொல்லி. அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்க கனவு உலகத்திலே வாழ்வாங்க. ஆன்மீக செயல்பாடுகள்ல மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் இவங்க ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. சரி, இது மட்டும் தான் இவங்களுக்கு இருக்குமான்னு சொல்லி கேட்டா அது மட்டும் கிடையாது. அதீத அன்பு, அப்புறம் ஒரு குடும்பத்துல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதிக அளவு காணப்படுறது இவங்களுக்கு தான். அதாவது ஒருவேளை மீனராசிக்காரங்களுக்கு ஒய்ஃபாவோ ஹஸ்பண்டாவோ இருந்தாங்க அப்படின்னா நீங்க ரொம்ப ஹாப்பியாவே இருக்கலாம். எப்ப பாரு தங்களோட குடும்பம், தங்களை சுத்தி இருக்கிறவங்களை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களை பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க இந்த மீனராசிக்காரங்க. இந்த ராசியோட அடையாளத்தை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மீன் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். மீன் அழுந்தா வெளியே தெரியாதுன்னு சொல்லுவாங்க, ஏன்னா தண்ணியில இருக்கு இல்லையா. அதே போலதான் இவங்க மத்தவங்களை சிரிக்க வைப்பாங்க. ஆனா இவங்க படுற கஷ்டம் வெளியே யாருக்குமே தெரியாது. எல்லாரும் எப்பயும் ஹாப்பியா பாத்துக்கணும்னு சொல்லி இவங்க நினைச்சாலும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க காட்டுற அன்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். இவங்க எந்த அளவுக்கு பிறர் மீது அன்பு காட்டுறாங்களோ அந்த அன்பு காட்டுறாங்க இல்லையா, அவங்க துரோகம் பண்றாங்க இல்ல அவங்க உண்மையா இல்ல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா அவங்கள விட்டு உடனே விலகி போயிடுவாங்க. எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட எவ்வளவு சீக்கிரமா க்ளோஸ் ஆகுறாங்களோ அதை விட சீக்கிரமாவே விலகி போயிடுவாங்க. பொதுவா அந்த மீனராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். சோ குறிப்பா இவங்க எப்படி மத்தவங்களோட சந்தோஷத்தை பாத்துக்கிற மாதிரி அவங்களோட ஹெல்த்தையும் பாத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா மத்தவங்கள பத்தி இவங்க வச்சுட்டு இருக்கிறதுனால தன்னை பத்தி இவங்க கண்டுக்க மாட்டாங்க. மத்தவங்களோட சந்தோஷம் தான் தான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இவங்க நினைப்பாங்க. அதே போல மீனராசியோட ஆளுமை திறன் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் அதிபதியா கொண்டு இருக்கிறதுனால இவங்க ரொம்ப தைரியசாலியாவும் ரொம்ப புத்திசாலியாவும் இருப்பாங்க. பிறருக்கு ஹெல்ப் பண்றது, தொண்டு செய்யறது, மத்தவங்களை பார்த்து இறக்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருணை அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் வந்தா அது மீனராசி தான். அது மட்டும் இல்லாம ஒழுக்கமா இருக்கணும், நல்ல விதமா நடந்துக்கணும், எதையும் தொலைநோக்கு பார்வையோட பார்க்கணும், சமுதாயத்துல ஒரு நல்ல விதத்துல நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசிப்ளினை ரொம்ப பெருசா நினைப்பாங்க. மீனராசிக்காரங்க எதிலையுமே புத்திசாலித்தனமா செயல்படக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால கல்வி, அரசியல், நிர்வாக மேலாண்மை, அப்புறம் சமூக சேவைகள்ல மிக சிறப்பாக செயல்படுவாங்க. குறிப்பா சொல்ல போனா புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வம் அதிகமா இருக்கும். இப்போ ஒரு விஷயம் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு யூஸ்வலா செய்யற வேலையை விட அன்யூஸ்வலா செய்யற வேலை தான் ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் நான் போற ரூட்லேயே போயிடறேன்டா அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இவங்க இல்ல இந்த ரூட் தான் ஆல்ரெடி இருக்கு இல்லையா, நான் புதுசா ஒரு ரூட்ல போறேன், சோ அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இவங்க ஆசைப்படுவாங்க. அதே போல அவங்க திருமண வாழ்க்கையில நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் இவங்க மத்தவங்களை சந்தோஷமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுனால இவங்களோட அன்பையும் காதலையும் வாரி வாரி கொடுப்பாங்க. அந்த பக்கம் வருதா இல்லைன்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க. நான் கொடுக்குறேன்பா, நான் ரொம்ப தாராளமா கொடுக்குறேன், ஏன்னா நீ சந்தோஷமா இருந்தா தான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டு வாரி வாரி கொடுப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துல இவங்க ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லி தெரிய வந்துச்சுன்னா அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இவங்களோட பெரிய பலவீனமே ரொம்ப சீக்கிரமா எல்லாரும் நம்பிடுவாங்க. அதான் பெரிய பலவீனம். ஏன்னா அவங்க உண்மையா இருந்தா பிரச்சனை கிடையாது, ஒருவேளை அவங்க பொய்யா இருந்தா ஏமாற வாய்ப்பு இருக்கு. அதனால மீனராசிக்காரங்க குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில அர்ப்பணிப்பு உணர்வும் தன்னோட பேருக்கு அன்பு அதிகமா தரக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்டு நடப்பாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைங்க விஷயத்துல ரொம்ப அன்பா நடந்துப்பாங்க. இந்த மீனராசிக்காரங்களுக்கு மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, தனுசு, அப்புறம் மகரம் இந்த ராசியில இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமா இருப்பாங்க. இப்ப மீனராசியை பத்தி ஒவ்வொன்றா தெளிவா பார்த்துட்டு வரலாம். அதுல எதெல்லாம் உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீனராசிக்காரங்களோட குணத்தின்படி இந்த செயல் கடினம் அப்படிங்கிற சொல்லே இவங்க கிட்ட கிடையாது. இவங்க முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்களோட குணமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இவங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. நல்ல புத்தி கூர்மையா இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாம மத்தவங்களை பத்தி இவங்க யோசிச்சாலும் தனக்கு தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எடுத்து வைப்பாங்க. முதல்ல மீனராசிக்காரங்களோட தோற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி, இவங்களுக்கு தட்டையான கைகள் இருக்கும். கட்டை விரலுக்கு கீழே இருக்கிற வீக்கத்துல சதைப்பட்டுள்ளதாகவும் நன்கு வளர்ந்த மாதிரியும் இருக்கும். சிறிய விரலுக்கு கீழவும் ஒரு வீக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். இது உணர்திறன் அப்புறம் கற்பனை குறிப்பதா சொல்லப்படுது. அதே போல உள்ளங்கை இருக்கு இல்லையா, அதுவும் சதைப்பற்றா இருக்கும். விரல்கள் பொதுவாக தடிமனாவும் கை மென்மையாவும் இருக்கும். அதே போல அவங்களோட கழுத்து, காது, அப்புறம் கை, கால் இதுல ஒரு மச்சம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நெருப்பு இல்ல ஆயுதத்தால ஏற்பட்ட ஒரு தழும்பு போல ஒண்ணு இருக்கும். சரி, அடுத்து உங்க வேலையை பத்தி பார்க்கலாம். மீனராசிக்காரங்களோட தொழிற்ஸ்தானம் அவங்களோட பிறந்த தேதி கிரகத்தை வச்சு தான் அமையும். இருந்தாலும் மீனராசிக்காரங்க கலை, சங்கீதம் இதில் ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம மொழி, கடல், அப்புறம் கற்பனை ரசனை உடையவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க சாகித்யத்தில் கேள்வி கேட்பதில் ரொம்ப வல்லவங்க. பொதுவாக இவங்க தனியார் கம்பெனி, அப்புறம் இந்த பியூட்டி பார்லர் அழகுபடுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி இடம், அப்புறம் ஹார்பர்ஸ், இந்த மாதிரி இடத்துல ரொம்ப அதிகமா இருப்பாங்க. இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் பிறந்த இடத்துல இருந்து ரொம்ப தூரம் போய் தான் வாழ்வாங்க. ஆனா அதுக்காக கஷ்டப்படுவாங்க அப்படின்னு கிடையாது. தொலை தூரத்துல போய் அப்படியே மின்னுவாங்க. இவங்க கிட்ட என்னதான் சொத்து சுகம் இருந்தாலும் ஆனா அமைதி மட்டும் இருக்காது. அடுத்து இவங்களோட விருப்பம் அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்த்தா, கதை எழுதுவாங்க, அப்புறம் கதை கேட்பாங்க, போட்டோஸ் எடுப்பாங்க, அப்புறம் படம் வரைவாங்க, அப்புறம் நல்ல படங்கள்லாம் பார்ப்பாங்க, கண்ணாடி பொருட்கள், அப்புறம் அழகு சாதன பொருட்கள்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து வைப்பாங்க. குறிப்பா நடனம், பாட்டு, அப்புறம் தார்மீக வேலைகள், அப்புறம் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அதே போல இவங்க ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லி பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவாங்க. அதுவும் இவங்களோட தனி ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மீனராசிக்காரங்களோட சொத்துன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்களோட பணத்தை இவங்க தான் சம்பாதிப்பாங்க. லாட்ரி, இடம் வாங்கி விற்கிறான்னு சொல்லி போனா அதுல அதிக நஷ்டம் ஏற்படும். இவங்க வாங்குற இடத்துல அதிக கஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி பார்த்தாலும் அவங்க வாழ்நாள் முழுவதும் பணம் குறையாது. பணம் தேவைப்பட்டா இவங்களுக்கு உடனே கிடைக்கும். பணம் அப்படிங்கிறது மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரணமான ஒண்ணுதான். இவங்க நல்ல மனசோட இருக்கிறதுனால இவங்களுக்கு பணம் எப்பயுமே இருக்கும். அதே போல இவங்க வியாபாரங்கள்ல ஏற்றத்தாழ்வு இருக்கும். அதே போல மீனராசிக்காரங்களோட குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அமைதியா இருக்கும். வீட்டுல இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் இவங்க யதார்த்தமா இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கை ரொம்ப நிம்மதியா இருக்கும். அடுத்து மீனராசிக்காரங்களோட காதல் வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா, மீனராசிக்காரங்களோட அன்பும் பொறுமையும் எப்பவும் ஸ்ட்ராங்கா இருக்கும். பொதுவா இவங்க அன்பு அதிகமா தருவாங்க. அதே நேரத்துல இவங்க கிட்ட காம இச்சை கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். இவங்க பொதுவா மத்தவங்க கிட்ட கேட்கறத விட நம்ம யோசிச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே டிசைட் பண்ணுவாங்க. சோ இவங்க வாழ்க்கையோட நிறைய முடிவுகளை இவங்க மட்டும் தான் எடுப்பாங்க. தன்னை நேசிக்காதவங்க மட்டும் கிடையாது, தன்னை நேசிக்கிறவங்களும் இவங்க நேசிப்பாங்க. இந்த ராசிக்காரங்க அதிக உணர்ச்சி தரக்கூடிய செயல்களை செய்வாங்க அப்படிங்கிறதுனால இவங்க எமோஷனல் ஆகிறது மட்டும் இல்லாம இவங்க கூட இருக்கிறாங்க இல்லையா, அவங்களையும் எமோஷனல் ஆக்கிடுவாங்க. தன்னோட ஆசை நிறைவேறணும் அப்படின்னா எந்த எல்லைக்கும் போவாங்க. அதே போல அன்புக்காக அனைத்தையும் அழிக்கவும் முடிவு செய்வாங்க. அடுத்து நம்ம மீனராசிக்காரங்களோட பலவீனம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மீனராசிக்காரங்க மிகவும் இரக்க சுபாவமும் கூச்ச சுபாவமும் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க நிறைய விஷயத்துல அலட்சியமா இருப்பாங்க. முக்கியமான காரியங்களை மட்டும் தான் ஈடுபடுவாங்க. அதுவே இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு மத்த எல்லாரும் மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. இவங்க சித்தாந்தத்துல உயர்ந்து நின்றாலும் உண்மையா மறைஞ்சுதான் நிப்பாங்க. அதிகமா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல நிறைய கனவும் காணுவாங்க. இந்த கனவு உலகம் அப்படின்னா அது மீனராசி தான். சரி, இவங்க இவ்வளவு தூரம் கனவு காண்றாங்க இல்லையா, இது பலிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுல நிறைய கனவு பலிக்கவே பலிக்காது. ஆனா இருந்தாலும் கனவு காணுவாங்க. அதே போல இவங்களுக்கு நோயும் வந்து வந்து போகும். இவங்க ஒரு விஷயத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா அதுல கஷ்டங்கள் நிறைஞ்சிருக்கும். ஆனா எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட அவங்களே ரியலைஸ் பண்ணி கூட பார்க்க மாட்டாங்க. மீனராசிக்காரங்க பொதுவா நல்ல மனப்பக்குவத்தை கொண்டு இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களை யார் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிறாங்களோ அவங்க ரொம்ப பாக்கியசாலியா இருப்பாங்க. ஏன்னா இவங்க கிட்ட இருக்கிற நல்ல குணம் அவங்களுக்கும் கிடைக்கும். மீனராசிக்காரங்களோட ராசியான தினம் வியாழக்கிழமை. இந்த நாள் தான் இவங்களுக்கு விசேஷமான நாள். இதை தவிர ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமையும் கூட இவங்களுக்கு ராசியான நாளா அமையும். இந்த ராசிக்காரங்களுக்கு பொதுவா புதன்கிழமை ராசி கிடையாது. இவ்வளவு தூரம் சொல்லியிருக்காங்க இல்லையா, இதெல்லாம் தாண்டி மீனம் அப்படின்னாலே தனித்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த ஒரு மீனராசியில நீங்க இருந்தீங்க அப்படின்னா இதுல எவ்வளவு தூரம் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னு சொல்லி 100க்கு எவ்வளவு பர்சன்ட் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதோட அடுத்த வீடியோல எந்த ராசியோட சிறப்பு போடலாம் அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.